இவன்லாம் ஹீரோவே இல்லைன்னு ஒதுக்கப்பட்டு தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி ஹீரோவான நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஷால். பிரபல தயாரிப்பாளர் ஜி கே ரெட்டியோட மகன் தான் நடிகர் விஷால். ஆரம்பத்துல ஒரு தெலுங்குக்காரரா தான் இவர் அறிமுகப்படுத்தப்படுறாரு. ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம தமிழ் படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா ஆடியன்ஸும் இவரை ஒரு தமிழ் ஹீரோவா ஏத்துக்கிட்டாங்க. நடிகராகிறதுக்கு முன்னாடி விஷால் அர்ஜுனோட வேதம், ஏழுமலை மாதிரியான படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. அப்பாவோட செல்வாக்கை பயன்படுத்தி தொடர்ந்து பல பட வாய்ப்புகள் விஷாலுக்கு வந்து சேர்ந்துச்சு. அதன் மூலமா தான் ஒரு முன்னணி ஹீரோவா விஷால் மாறினாரு. இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர் ஆகுற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம் பிரபு. செவாலியர் சிவாஜி கணேசனோட பேரனும் நடிகர் பிரபுவோட மகனுமான விக்ரம் பிரபு என்னதான் தமிழ் சினிமாவுல ஹீரோவா ஒரு சில படங்கள் தொடர்ந்து நடிச்சிருந்தாலும் இன்னைக்கும் அவரால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றி அடைய முடியல அப்படின்னு தான் சொல்லியாகணும். நம்ம தமிழ் சினிமாவுல சிவாஜி கணேசன் அவர்களும் நடிகர் பிரபு அவர்களும் சம்பாதிச்ச பேரும் புகழையும் விக்ரம் பிரபுவால சம்பாதிக்க முடியல. இருந்தாலும் தாத்தா அப்பா சேர்த்து வச்ச நல்ல பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்குமே எப்படியாவது ஒரு டாப் ஹீரோவா ஆயிர மாட்டோமா அப்படின்னு முட்டி மோதிட்டு இருக்காரு விக்ரம் பிரபு. விக்ரம் பிரபுவை பொறுத்த வரைக்கும் அவரோட கெரியர் ஆரம்பத்துல தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துல அவர் சூஸ் பண்ண ஸ்கிரிப்ட் எதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. ஆரம்பத்துல அவர் தேர்ந்தெடுத்த மாதிரி நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு முன்னணி ஹீரோவா மாறி இருக்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் கார்த்திக். நவரச நாயகன் கார்த்திக் அவர்களோட மகனா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுக்கிறாரு நடிகர் கௌதம் கார்த்திக். டாப் இயக்குனரான மணிரத்னம் இயக்கிய கடல் படத்தின் மூலமா இவர் அறிமுகமாகிறாரு. அறிமுகமாகிற முதல் படத்தையே மணிரத்னம் டைரக்ட் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அப்பேற்பட்ட வாய்ப்பு இவருக்கு கிடைச்சுமே இது வரைக்கும் சொல்ற மாதிரி ஒரு வெற்றி படத்தை கூட இவர் தரதில்ல. என்னதான் தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் ஒரு சரியான கதை இவருக்கு அமையவே இல்லை. இதுல தேவையே இல்லாம இருட்டு அறையில் முரட்டு குத்து மாதிரியான படங்கள்ல நடிச்சு சம்பாதிச்சு வச்ச கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாரு. கௌதம் கார்த்திக்கோட அப்பா கார்த்திக் நைன்டிஸ் காலகட்டத்துல தமிழ் சினிமாவே ஆண்டவர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் கொஞ்சமாவது சக்சஸ்ஃபுல்லான படங்களை கௌதம் கார்த்திக் கொடுத்துருவாருன்னு பார்த்தா அது இந்த ஜென்மத்துல நடக்காது போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜித்தன் ரமேஷ். பிரபல தயாரிப்பாளரான ஆர் பி சௌத்ரியோட மகனும் நடிகர் ஜீவாவோட அண்ணனும் தான் இந்த நடிகர் ஜித்தன் ரமேஷ். இவர் ஜித்தன் அப்படின்ற படத்தின் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. ஆனா இவரால் அவரோட தம்பி ஜீவா அளவுக்கு என்னைக்குமே வளர முடியாது. இவர் சினிமாக்குள்ள நுழையும் போதே இவர் ஹீரோ மெட்டீரியலே கிடையாது அப்படின்னு ரசிகர்கள் கழுவி ஊத்துனாங்க. இருந்தாலுமே தயாரிப்பாளரோட மகன் அப்படின்ற போர்வையில படம் ஓடுதோ இல்லையோ, ஆனா தொடர்ந்து தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாள படங்கள்லயும் நடிச்சிட்டு இருந்தாரு. என்னதான் வேற ஒரு ப்ரொடியூசரோட மகனா இருந்தாலும் படத்தை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் கொஞ்சம் யோசிப்பார்ல, அதனால ஜித்தன் ரமேஷை ஒரு கட்டத்துல ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. அவருமே நம்மளோட படங்கள் சரியா ஓடுறது இல்ல, எதுக்கு ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவரே சினிமால இருந்து விலகிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உதயநிதி ஸ்டாலின். இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக கட்சியில அமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி போன வருஷம் வரைக்கும் சினிமாவுல ஹீரோவா கலக்கிட்டு இருந்தாரு. இவருக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பே வராது அப்படின்ற ஒரு டாக் இண்டஸ்ட்ரியில இருந்துச்சு. ஆனா இவர் கூட இவரோட கெரியர்ல ரெண்டு மூணு நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. ஒரு கல் ஒரு கண்ணாடி அப்படின்ற தரமான படத்தின் மூலமா தான் இவர் நம்ம தமிழ் சினிமாக்குள்ளேயே அறிமுகமாகிறாரு.
எத்தனையோ படங்களை சந்தானம் காப்பாத்தி விட்ட மாதிரி ஓகே ஓகே படத்தையும் சந்தானம் காப்பாத்தி விட்டாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ் சினிமாவுல ரொம்ப திறமையா இருக்கக்கூடிய நடிகர்கள் கூட ஒன்னு ரெண்டு படங்கள் நடிச்சு காணாம போயிருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் கிட்டத்தட்ட பதினேழு படங்கள் நடிச்சிருக்காரு. எனக்கு எப்பவுமே உதயநிதி ஸ்டாலினோட ஃபேவரேட் படம் அப்படின்னா அது கழக தலைவன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.